வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய Aanmeegam Tirumal channel. எனது இந்த சேனலில் அப்லோடு செய்யப்படும் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இறை வழிபாடுகளிலேயே மிகவும் எளிமையான வழிபாடு விநாயகர் வழிபாடு தான். நாம இன்னைக்கு விநாயக பெருமானின் அருளை பெறுவதற்கு உதவும் எளியமையான ஒரு ஸ்லோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தினமும் காலையில் வேலை செய்ய தொடங்கும் முன் விநாயகரை வணங்கிய பின் செய்யும் எந்த ஒரு நற்செயலும் சிறப்பாக அமையும். அது என்ன ஸ்லோகம்னு பார்க்கலாம் வாங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த ஸ்லோகத்தை அனுதினமும் அன்றாட வாழ்வில் எவர் ஒருவர் வேலை தொடங்கும் முன் சொல்லி வருகிறாரோ அவரது வாழ்வில் பல அற்புதங்களை காண முடியும். இந்த வீடியோவை கேட்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.